நம்மட ஊர் பக்கம் திடீரென்று யாராச்சும் இறந்தாங்கன்னு சொன்னால் சொல்லுவாங்க, "ஐயையோ, நேற்று தானே நான் அவரை கண்டேன், நல்லா தானே இருந்தார், என்னானது? ரொம்ப நல்ல மனுஷன், யாருக்கும் எதுவுமே பண்ண மாட்டார், அவருண்டு அவரை பாடுண்டு இருப்பார், அதனால தான் அவருக்கு நல்ல சாவு வந்திருக்கு. யார் தூக்கவும் இல்லை, யார் சாத்தவும் இல்லை, யாரையும் கஷ்டப்படுத்தலை, அவர் பாட்டுக்கு வந்த மாதிரியே அவர் போயிட்டார்" அப்படி என்றெல்லாம் நம்மட அம்மம்மாக்கள் அம்மாக்கள் அதிகம் பேசுகிறத கேள்விப்பட்டிருப்போம். என்னென்னு கேட்டால் இது நம்மளுக்கு புரியாது. எந்த ஒரு வருத்தங்களும் வராமல் சும்மா இருந்த மாதிரி இறந்துட்டார் அப்படின்றதான் அதில் இருக்கக்கூடிய அர்த்தமாக இருக்கு. இந்த ஒரு விஷயத்தை கூட நா. முத்துக்குமார் அவர்கள் தன்னுடைய கவிதையில் ரொம்பவே அழகாக சொல்லியிருப்பார். மிக எளிமையாக சொல்லியிருப்பார், ஆனால் அது நல்லா இருக்கும். அதை நான் படித்தேன், இன்றைக்கு உங்களுக்கும் படித்து காட்டுறேன். நல்ல சாவு, நல்ல சாவு. இதோ அதோ என்று இழுத்து கொண்டிராமல், பக்கவாதம் வந்து படுக்கையில் கழியாமல், எல்லோருடனும் பேசிச் சிரித்து தூங்கிய இரவில் செத்துப்போனார் தாத்தா. எல்லோருடனும் பேசிச் சிரித்து தூங்கிய இரவில் செத்துப்போனார் தாத்தா. ஒப்பாரியினூடே மூக்கைச் சிந்தி சுவரில் தடவி பாட்டி சொன்னாள், நல்ல சாவு. பாட்டி சொன்னாள், நல்ல சாவு.